melapalayam attusanthai செவ்வாய்க்கிழமை இன்னைக்கு 20/5/2025 வந்திருக்கிறோம். பக்ரீத்து இன்னொரு 2 வாரம் தான் கிடக்கு. பக்ரீத்துக்கு குட்டிகள் மேலப்பாளையம் சந்தையில ஏகப்பட்ட குட்டிகள் வந்திருக்கு. ரோடே டிராபிக் ஆகிற அளவு இருக்கு. இன்னைக்கு எப்படி வந்திருக்கு, என்ன விலை சொல்றாங்க, எப்படி மக்கள் வாங்குறாங்க அப்படிங்கிறத பார்க்க போறோம். கண்டிப்பா தொடர்ச்சியா பாருங்க, கண்டிப்பா பயனுள்ளதா இருக்கும். வாங்க பார்க்கலாம்.
பல்லு போடல.
பல்லு போடாதது, கொம்பு ஒரு நேரம் ஒரு இருக்குமா?
ஆமாம்.
ஒரு நேரம் இருக்கு. 20,000 சொல்றீங்க, என்ன விலை வந்தா கொடுத்துருவேன் அப்படின்னா என்ன சொல்லுவீங்க?
18 ரூபா வந்தால் கொடுக்கலாமா? ஒன்றும் கேள்வி இல்லை.
கேள்வி இல்ல, ஏன்னா நிறைய உருப்படிகள் வந்திருக்கோம் உள்ள. சந்தைக்கு வந்ததுல நல்ல டாப்பான 2 கிடா. இது ஒரு வெள்ளை பொட்டு, அங்க ஒரு வெள்ளை பொட்டு இருக்கு. ரெண்டும் சேர்த்து 80 ரூபா சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு 1000 2000 குறைச்சு வந்தா கொடுத்துருவோம் அப்படிங்கிறாங்க. நல்லா இருக்கு இன்னைக்கு டாப் குவாலிட்டியில ரெண்டு. தம்பி எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
பத்தமடை தான்.
பத்தமடை. இது வாங்கியிருக்கா விற்க கொண்டு வந்திருக்கா?
இது விற்க கொண்டு வந்திருக்கேன்.
உள்ள முழுசா காட்டுங்க, பாதி தான் தெரியுது.
ஃபுல்லா கட்டு குட்டி வேணும்ல.
ஆஹா, நல்லா அருமையா இருக்கா. வீட்டு வளர்ப்பா?
தொட்டில கட்டலாம்ல.
ஆமா, வீட்டுல வளர்த்தோம்ல.
வீட்டு வளர்ப்புன்னா எத்தனை கடை வளர்த்தீங்க, எத்தனை கொண்டு வந்தீங்க?
ஒரு 10 இது வளர்த்தோம்ல வீட்டுல.
பக்கத்துல வைங்க.
ஒரு 10 இது வளர்த்தோம்ல.
சரி,
5 இது 6 இது வித்தாச்சு. இன்னொரு 4 இது வீட்டுல கிடக்கு.
4 கிடக்கு. இங்க எத்தனை கொண்டு வந்தீங்க?
இப்ப ரெண்டு, இந்த ரெண்டு இது கொண்டு வந்தோம். ஒண்ணு வித்துட்டோம், ஒண்ணு நிக்கி.
ஒண்ணு வந்துட்டியா? சரி, இது எப்படி பல்லு எப்படி இருக்கு?
இது 4 பல்லுண்ணே.
4 பல்லு. கொம்பு 2 நேரம் உருவி இருக்குமா?
ஆமா, 2 புடுங்கு புடுங்கி இருக்கு.
ஆமாண்ணா, ரெண்டாயிரம்.
2 புடுங்கு இருக்கு. போல்டு போட்டு அட்டகாசமா இருக்கு. வெள்ளை பொட்டு.
ஆமா ஆமா.
என்ன விலை சொல்றீங்க, என்ன விலை கேக்குறாங்க?
37 ரூபா சொல்லுதுண்ணே.
சொன்னது
31 ரூபா ஆள் கேட்டுரு, கேள்வி இருக்கு.
31 வரைக்கும் வந்துட்டா ஏன் விடாம வச்சிருக்கீங்க?
ஆமா, 33 ரூபா கொடுத்துருவோம்.
இன்னும் ஒரு 2000 ரூபா வேணும்.
ஆமா ஆமா.
என்ன 2000 ரூபா இருந்தா தான் கட்டுப்படி ஆகும். சரி, இன்னைக்கு எப்படி இருக்கு வியாபாரங்கள் வரத்து?
வரத்து அதிகமா இருக்கு, ரேட்டு கூட தான் இருக்கு.
நான் அருமையா குட்டி வாங்கியிருக்கேன். எப்படி
ஆமாண்ணா, வியாபாரத்தானே.
வியாபாரத்துக்கா?
ஆமாண்ணே.
எவ்வளவு குட்டிகள் நீங்க கொண்டு வந்தீங்க?
இன்னைக்கு ஒரு 10 கோடி கொண்டு வந்தோண்ணே.
சரி, ஒண்ணுதான் நிக்குன்னா எல்லாம் செம்மறி தான் கொண்டு வந்தீங்களோ?
முடிஞ்சு ஒன்று தான் நிற்கிறேன். ஆமாண்ணே.
சரி, இது சின்ன குட்டியா இருக்கா? பல்லு போட்டிருக்காது இல்லைண்ணா?
பல்ல போடலண்ணே.
நல்லா இருக்கு, இளங்குட்டி.
ஆமாம்.
என்ன விலை சொல்றீங்க?
என்ன 12 ரூபா சொல்கிறேன், 11 ரூபா கேட்டுட்டு இருக்காண்ணே.
12 சொல்ற, 11 கேக்குறாங்க.
ஆமாம்.
விட்டாச்சா உடலையா?
பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கு.
விட்ட மாதிரி தான்.
ஆமாம்.
சரி, எப்படி இருக்கு நீங்க வியாபாரம்?
சந்தை ரொம்ப பிஸியாக தானே இருக்கு.
சரி சரி, இந்த எந்தெந்த சந்தைக்கெல்லாம் போவீங்க?
ஆமாம், மேலப்பாளையம், புதியம்புத்தூர், எட்டயபுரம் எல்லா சந்தையும் போகிறேன்.
இந்த வெளியூர் நண்பர்களுக்கு குட்டி கிட்டி வாங்கி கொடுக்கலாமா?
வாங்கி கொடுக்கலாண்ணே.
சரி, அப்படியே உங்க நம்பரை சொல்லிருங்க.
அண்ணா 63 79 19 12 53 3.
63 79 19 12 53. அருண். நல்ல வெள்ளை போட்டு அட்டகாசமான பெரிய சைஸுங்க, நல்ல சைஸ். இங்க பாருங்க, கொம்புலாம் பாருங்க எவ்வளவு பெருசா இருக்குன்னு. 48 சொல்றாங்க, ஒரு 3000 ரூபா குறைச்சி 45னா முடிச்சிடலாம் அப்படிங்காங்க. நல்ல சைஸா இருக்கு. நல்ல கருப்பு செம்மறி, நல்ல கொம்பு கொம்புல அட்டகாசமா போல்ட்டு போட்டிருக்க. எந்த ஊர்ல இருந்து வாரீங்க?
மேலப்பாளையத்துல வரும்.
லோக்கல் தான். சரி, எப்படி எதிர்பார்த்து வந்தீங்க, எப்படி அமைஞ்சது?
நாங்க 20 ரூபாய்க்கு எதிர்பார்த்து வந்தோம், 35 ரூபா சொன்னாப்புல.
சரி, 20 ரூபாய்க்கு 35. சரி,
ஆமா, ஆனா ஃபைனலா முடிஞ்சது வந்து 25 ரூபாய்க்கு முடிஞ்சுச்சு.
25,000. 25,000க்கு வாங்குறீங்கன்னா என்னையெல்லாம் பாத்தீங்க, எவ்வளவு இடம் இருக்கும், எப்படி பாத்தீங்க? இன்னைக்கெல்லாம் பார்க்க முடியுமா?
இந்த கடை எப்படி ஒரு 30 கிலோ விழும்.
30 கிலோ வந்துடும்.
ஆமா,
பரவாயில்ல, நெருக்கி வாங்கிருக்கீங்க. பல்லுலாம் எப்படி இருக்கு?
பல்லு 2 பல்லு போட்டதுதான். எல்லாம் கருப்பும் வெள்ளையும் கலந்தது.
கருப்பும் வெள்ளை பார்க்க நல்லா இருக்கு.
ஆமா, பியூர் நாட்டுக்குட்டி.
உடம்ப காட்டுங்க. நாட்டுக்குட்டினா
ஆமா,
எப்படி இருக்கு வியாபாரங்கள்? குட்டி வரத்துலாம் எப்படி இருக்கு?
குட்டி வந்து ஒரு 1000த்துக்கு மேலேயே இறங்கி இருக்கும்.
இறங்கி இருக்கு. நல்ல டிராபிக்கா இருக்கா? உள்ள போக முடியாத அளவுக்கு
ஆமா, உள்ள போக முடியாத அளவுக்கு நல்ல டிராஃபிக்கா இருக்கு. ஒரு 1000த்துக்கு மேலேயே குட்டி இறங்கி இருக்கும்.
இறங்கி இருக்கு.
நல்ல சேல்ஸாகவும் ஆயிட்டு இருக்கு.
சரி, பக்ரீத்துக்கு எவ்வளவு நல்லா?
இப்போ பக்கத்துக்கு ஒரு 15 நாள் இருக்கு.
15 நாள் இருக்கு. அப்ப இந்த 2 வாரம் நல்லா களை கட்டும் சந்தை.
ஆமா ஆமா.
ஒண்ணுதான் வாங்கிருக்கீங்களா?
ஒன்று தான் வாங்கியிருக்கோம்.
எப்படி செலக்ட் பண்ணீங்க? காலையில வந்ததுல இருந்து அந்த கதையை சொல்லுங்க.
காலைல வந்துட்டோம், 7 மணிக்கெல்லாம் வந்தாச்சு.
சரி,
அழகு தோரணை பக்ரீத்துக்கு கொடுக்க வேண்டியதான்.
எவ்வளவு குட்டிகளை பாத்தீங்க?
அது நிறைய குட்டி வந்திருக்கு, எல்லா குட்டியும் பார்த்தாச்சு.
இதுதான் பிடிச்சிருக்கு.
ஆமா, பல்லு 4 பல்லு.
பல்லு எப்படி இருக்கு? 4 பல்லு. கொம்பு ஒரு 2 நேரம் உருவி இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமா,
நல்ல அட்டகாசமான வளர்ப்புல நல்ல பெரிய சைஸா பிடிச்சிருக்கீங்க. அவங்க சொன்னதுல இருந்து எவ்வளவு குறைச்சிங்க?
அவங்க சொன்னது 35 ரூபா சொன்னாங்க.
சரி,
நான் குறைச்சி 28 ரூபாய்க்கு.
28. 28ங்கிறது மதிப்பு சரிதானா?
மதிப்பு ஆண்டவனாடி கொடுப்போம். சொட்டை இருக்கக்கூடாது, அழகு இருக்கணும், தோரணை இருக்கணும். நம்மளை உட்கார வச்சு கூட்டு போற ஆடலாம்.
அதனால மத்ததை கொஞ்சம் காம்ப்ரமைஸ் பண்ணிட வேண்டியதான்.
அதனால கொடுத்தாச்சு.
அண்ணா, எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
மேலப்பாளையம் தான்.
இங்க உள்ளவங்க தான்.
மேலப்பாளையம் இல்லை, சீக்கிரமா இல்லை.
ஏன் சீக்கிரமாவே வாங்கிட்டீங்க? நீ பக்ரீத்துக்கு நான்
இது இந்த வாரம் வாங்கினது நல்லது. அடுத்த வாரம்னா பக்கத்தில் நெருங்கிரும், கிட்ட நெருங்கிரும்.
ஓ விலை கூடிருமோ?
விலையும் கூடலாம், இல்லைன்னா வந்து கம்மியாகவும் கிடைக்கலாம்.
ம்
அது வந்து வரத்து பொறுத்து, வாடகை வரத்துக்கு பொறுத்து இருக்குது.
ம் சரி,
ஆனால் கொஞ்சம் முன்னாடி கொஞ்சம் வாங்கி வீட்டு கொஞ்சம் வளர்க்குமே அப்படிங்கிறனால அந்த இதில் வாங்கிக்கணும்.
வாங்கிட்டீங்க. எப்படி எதிர்பார்த்தீங்க இன்னைக்கு? என்ன விலை இருக்கணும், எவ்வளவு
இது பார்த்து அந்த நல்லதாக இருக்கும் நினைக்கும் எடுத்தேன்.
விலை, எடை இதெல்லாம் யோசிச்சு வந்திருப்பீங்கல்ல?
ஆமாம், அதில் நல்லதாக பார்த்து எடுத்திருக்கேன்.
நீங்க நினைச்ச மாதிரியே வந்து அமைஞ்சது.
நினச்ச மாதிரி எடுத்திருக்கு. எனக்கு பிடிச்ச மாதிரி வீட்டு வளர்ப்பாக எனக்கு இருக்கணும்னு நினச்சேன்.
மயிலம்பாடி அடிகருப்பு
அதே மாதிரி அந்த மாதிரி அமைஞ்சிருக்கு.
அமைஞ்சிட்டு. சரி, அவங்க என்ன சொன்னாங்க, எப்படி கேட்டு?
அவங்க 27 சொன்னாங்க.
சரி,
நான் 20 சொல்லி 21 கொடுத்து வாங்கியிருக்கேன்.
21.
ஆமாம், நான் அந்த பரவாயில்ல குறைச்சிருக்கேன்.
சரி, பரவாயில்லாம விலை குறைச்சிருக்கீங்க. சரி, பல்லுலாம் எப்படி இருக்கு? எடை எவ்வளவு இருக்கும்?
பல்லு பல்லு போடல இன்னும்.
பல்லு போடலை.
ஆமாம், நல்ல இடம், நல்ல இடம்.
இடம்னா நிற்குமா? 18,000. கன்னிக்கிடா, பால் கன்னி, காயடிச்ச கிடா.
ஆமாம், எடுத்துக்கடா.
என்ன தேவைக்காக வாங்கியிருக்கீங்க?
கோயில் கொடை, சாசாங்கோயில் கொடை,
கோயில் கொடைக்கு. இன்னைக்கு நல்ல விலை கூடல்ல இருக்கும். பக்ரீத் சேல்ஸ் வேற நடந்துகிட்டு இருக்க.
அம்மனை கொடை கொண்டா. ஆமாம் ஆமாம், அடுத்த வாரம் தான் அதிகமாக இருக்குமாங்க.
இந்த மாதிரி கன்னிக்கிடா தான் பிடிக்க வந்தீங்களா எப்படி?
இது இந்த மாதிரி கடை, இந்த கடையெல்லாம் பிடிக்கணும் தான். இது நல்ல வாய்ப்பு அமைஞ்சது.
சரி, வாய்ப்பு அமைஞ்சதுன்னா விலையிலையா எப்படி?
விலையிலையும் கிடாய் தரமாக அமைஞ்சது.
சரி, விலை என்ன சொன்னாங்க, எப்படி கேட்டீங்க, எப்படி முடிஞ்சது?
21 ரூபா சொன்னாங்க, 18 ரூபாய்க்கு பிடிச்சோம்.
சரி, 21 சொன்னதை 18, ஒரு 3000 ரூபா குறைச்சிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம், இட மதிப்பு நாங்கள் 20 ரூபா பிரித்தோம்.
இட மதிப்பு எதுவும் பாத்தீங்களா? 20 கிலோ பாத்தியா? சரி, சரியா வந்துட்டு ஓரளவு பரவாயில்ல.
ஆமாம், சரி.
சரி, ரெண்டே பல்லு, கொம்பு ஒரு நேரம் உருவி இருக்கு.
ஆமா ஆமா ஆமா.
இது செங்கடா கணக்குல இருக்குன்னு நாட்டுக்கிடா.
நாடு நாடு
நாட்டுக்கடா. என்ன சொன்னாங்க, எப்படி கேட்டீங்க, எப்படி முடிஞ்சது?
இது ரெண்டு கடை 45 ரூபா சொன்னாங்க, 35 ரூபா முடிஞ்சிருக்கு ஜோடி.
ரெண்டு ஒரே ஆள்கிட்ட வாங்கிட்டீங்க.
ஆமாம், ஒரே ஆள்கிட்ட.
35,000. இது ஒண்ணு, இது ஒண்ணு, ரெண்டும் சேர்த்து.
ஆமாம், அது ஒன்று, ஒரு பொட்டு ஒன்று.
இது நம்ம எட்டயபுரம் பொட்டு.
எட்டயபுரம்ண்ணே. ஆமாம்,
ரெண்டுக்கும் பல்லு போட்டிருக்கா இல்ல?
ரெண்டுமே ரெண்டு பல்லு தான் இது.
ரெண்டு பல்லு, ரெண்டும் சேர்த்து 35,000.
ஆமாம், இப்போ தான் ஸ்டார்ட் ஆகுது ரெண்டு பல்லு. 35,000.
அவங்க சொன்னது 45?
அவங்க 45.
45 சொன்னதை 35.
ம்.
நல்லா இருக்கு. எப்படி எதிர்பார்த்து வந்தீங்க, எப்படி அமைஞ்சது, விலைகள்லாம் எப்படி?
விலை இந்த வாட்டி கடை ஆமாம் கம்மியாக தான் இருக்குது. ஆடெல்லாம் அவ்வளோ வரல, பெரிய கடை எதுவும் இல்லை.
சரி.
வெள்ளாடும் பார்த்தா வெள்ளாடு அமையல. அதனால சரி இது அமைஞ்சிச்சு எடுத்துட்டோம்.
சரி.
இன்னொன்று பார்க்க வேண்டியது இருக்கு.
ரெண்டு, இது ரெண்டு 57? இது ரெண்டும் சேர்த்து 57,000. ஒரு நாட்டுக்குட்டி, அதுவும் எட்டயபுரம் பொட்டுல வருமா?
எட்டயபுரம் போட்டு கிராஸ்.
கிராஸ்.
ஆமாம், பல்லு ரெண்டு பல்லு.
பல்லுலாம் எப்படி இருக்கு? எல்லாம் ரெண்டு ரெண்டு பல்லு.
ரெண்டு ரெண்டு.
57 வாங்குனதுன்னா சொன்னது எவ்வளவு?
சொன்னதாங்க 60 சொன்னாங்க,
60 சொன்னது 57, 3000 தான் குறைக்க முடிஞ்சது.
57 முடிஞ்சு 3000 குறைஞ்சது.
விலை கொஞ்சம் அதிகமா இருக்கா எப்படி? பரவாயில்லையா?
விலை அதிகம் தான்.
அதிகம் தான், எதிர்பார்த்ததோட கொஞ்சம் கூட்டிட்டு.
ஆமாம், கூடிட்டாமா.
சரி, எந்த ஊர் போகுது?
இங்க வள்ளியூர்.
வள்ளியூர். ரெண்டும் செம்மறி குட்டி. இது ஒண்ணு, அது ஒண்ணு.
ஆமா.
அப்பா ஒண்ணு வாங்கியிருக்காவளோ?
ஆமா.
ரெண்டு தான் வாங்க வந்தீங்களா?
ஆமா.
இது எவ்வளவு?
இது 4 ரூபா.
அது
அது 2 ரூபா. 2 ரூபா.
ரெண்டு, 4 ரெண்டும் 6,000 ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க ரெண்டு குட்டி.
இது 12 ரூபா.
இது ரெண்டும்,
ரெண்டு 12,500.
இது ரெண்டும் 12,500.
500.
இவர்கிட்ட கூட, சின்னவர்கிட்ட கூட. எப்படி நீயே வாங்கிட்டியா பேரம் பேசி? எப்படி
அவன் நானே பிறந்த வயசு வாங்கிட்டேன்.
எப்படிப்பா பெரிய ஆட்களாலே முடியலையே.
நான் அண்ணன் பேசின 15,000 சொன்னாங்க.
சரி,
அது 13,300 சொன்னாங்க. 15,000 வாங்கியாச்சு.
ரெண்டும் சேர்த்து 15.
ஆமா.
பரவாயில்லையா, நல்ல திறமையான ஆளா இருக்கியா. எந்த ஊரு?
மொத்தம் 4 வீட்டு வாங்கியிருக்கோம்.
யாரையும் கூட்டு வராம நீயே வாங்கிட்ட.
ஆமா.
அப்பா, என்ன விலைக்கு முடிஞ்சது ரெண்டும்? திருநெல்வேலி. ரெண்டு எட்டயபுரம் பொட்டு. சின்ன குட்டியா பால்குடி குட்டியா வாங்கியிருக்கிய?
சரி, மேய்
மேயுமா, இற கடிக்குமா? உன் ஆசைக்கு தான் வாங்கியிருக்கியா?
ஆ
எவ்வளவு சொன்னாங்க, எவ்வளவுக்கு வாங்கியிருக்க?
5000 ரூபா சொன்னாங்க.
சரி, 4000 ரூபாய்க்கு.
4000 ரூபாய்க்கு.
ஃபேமிலியா வந்துட்டீங்க சந்தைக்கு.
ஆமா.
எப்படி திருப்தியா முடிஞ்சதா உனக்கு?
ஆ ஆ
நீ தான் வளர்க்கணுமா?
ஆ
எப்பா இன்னும் உனக்கு வேலை பெருசா இருக்கா, நிறைய இருக்க.
ஆமா.
எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
பக்கத்துல திருநெல்வேலி டவுன்.
எல்லாம் டவுன்காரங்களே முன்ன குட்டியா வாங்கிடுறீங்க குட்டியெல்லாம்.
ஒரு அதுக்கப்புறம் அலைய முடியாதுல, நமக்கும் அடுத்தடுத்து வேலைகள் இருக்கு, அதனால அப்படி உட்காந்துக்கிட்டு.
சரி சரி, இந்த ஒண்ணுதான் வாங்கியிருக்கீங்களா?
ஒரு குட்டி தான், ஒரு சின்ன ஃபேமிலி தானே.
சரி, இதை பத்தி சொல்லுங்க. என்ன விலை கேட்டாங்க, என்ன விலை கொடுத்தீங்க?
அவரு கேட்டது 17 ரூபாய் கேட்டாரு.
சரி.
17 ரூபாய் கேட்டார். நாங்க அப்படி இப்படி பேசி 13ல இருந்து இடத்துல 14 கொடுத்தோம்.
14 ஆயிட்டுண்ணா.
14.
சரி சரி சரி.
14 ரூபா கொடுத்தோம்.
14னா நமக்கு சரிதானா? சரியா இருக்குமா?
என்னம்மா நமக்கு தெரிஞ்ச என் தம்பி கொஞ்சம் ஆடு சம்பந்தப்பட்ட ஆளு.
சரி.
அதனால தம்பி மூலியமா சரி ஓகே இருக்கட்டும் வாங்கிக்கோங்கன்னாப்ல.
சரி, இந்த குர்பானிக்கு வாங்குறதுல என்னென்ன அம்சங்கள்லாம் இருக்கணும் அத சொல்லுங்க.
அதாவது டேமேஜ் இருக்கக்கூடாது, இந்த கொம்பு கொம்பு ஒடிஞ்சிருக்க கூடாது, காது வெட்டுப்பட்டிருக்க கூடாது.
சரி.
அதுக்கப்புறம் கீழே அந்த விதை அது வந்து கரெக்டா இருக்கணும்பாங்க. அதெல்லாம் நமக்கு தெரியாது, அது தம்பி தான் பிடிச்சு பார்த்து வாங்கி கொடுத்தாப்புல.
எல்லாம் செக் பண்ணி வாங்கி
அதனாலதான் தம்பியை கூப்பிட்டு வந்தேன்.
கருங்குளம் முன்னீர் பள்ளம், திருநெல்வேலி, மேலப்பாளையம்.
திருநெல்வேலி. மேலப்பாளையத்தில்.
ரைட். இது வியாபாரியா எப்படி? சம்சாரி?
இல்லைண்ணா, வீட்டு வளர்ப்புண்ணா.
வீட்டு வளர்ப்பு. எத்தனை குட்டி வளர்த்தீங்க? எத்தனை குட்டி கொண்டு வந்தீங்க?
6 குட்டிண்ணா, 6 குட்டிண்ணா.
கொண்டு வந்தது 6, வளர்த்தது 4, 2 தான் போயிருக்கு.
6 குட்டி வேணும், 4 குட்டி இருக்குண்ணா. ஆமாண்ணா.
சரி, இதுல என்ன விலை கிடக்கு? நல்ல ஒண்ணு போல இருக்கா ஜோடி?
இது ரெண்டு ஜோடி 60 ரூபா கொடுத்துருவோண்ணா.
ஜோடி 60 நீங்க சொல்றீங்க.
ஆமாம் சொல்கிறோம்ண்ணா.
இது ரெண்டும்
இது ரெண்டு ஜோடி 32ண்ணா.
ஜோடி 32, அது 60 சொல்ற விலை தான் எல்லாமே.
ஆமாண்ணா.
நம்ம அதுக்கடுத்து நம்ம பேரம் பேசிக்கிட வேண்டியதான். எப்படி இருக்கு இன்னைக்கு வியாபாரங்கள்?
இன்னைக்கு வியாபாரம் கொஞ்சம் பரவாயில்லண்ணா.
பரவாயில்ல.
ரேட்டு கொஞ்சம் அப்படிதான் இருக்கு.
ரேட் வாங்குறவங்களுக்கு வாசியா எப்படி, விற்கிறவங்களுக்கா லாபம்?
வாங்குறவங்களுக்கு தானே வசதி. ஆமாம் ஆமாம், அப்படிதான் போயிட்டு இருக்கு.
எப்பவுமே அப்படித்தானே சொல்றேன்.
சந்தைக்கு வரது அதுக்காண்டி தானே வராங்க.
சரி. Right right. குட்டி எங்க கிடக்கு? கரெக்டா லொகேஷன் சொல்லுங்க, தேவைப்படுறவங்க வாங்கிடுவாங்க.
கரெக்டாக கருங்குளத்தில் இருக்குண்ணா. கருங்குளம் நம்ம போலீஸ் முன்னீர்பள்ளம் போலீஸ் செக் போஸ்ட்டை தாண்டினோடனே கருங்குளத்தில் இருக்குண்ணா.
வந்தாங்கன்னு கேட்டா சொல்லிடுவாங்க.
நானும் பார்த்து கேட்டது.
வியாபாரி வியாபாரி.
வியாபாரியா சம்சாரியா? வியாபாரி தான். எந்த ஊர் வியாபாரி?
கைத்தாறு கைத்தாறு.
கைத்தார் வியாபாரி. எவ்வளவு குட்டி இன்னைக்கு கொண்டு வந்தீங்க?
நாங்கள் இன்னைக்கு 11 குட்டி கொண்டு வந்தோம்.
வியாபாரம் சுமாரா இருக்கும்?
சுமாராக தான் இருக்கு.
சுமார் தான். வந்த குட்டிலாம் அப்படியே கிடக்கு.
ஆமாம்.
சரி, நம்ம பண்ணை எங்க அமைஞ்சிருக்கு?
கைத்தாறு.
கைத்தாறுல எங்கன்னா கரெக்டா லொகேஷன் சொல்லுங்க.
கைத்தாறுல சொசைட்டி பேங்க் பக்கத்தில், புது பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில்.
அது பக்கத்துல கேட்டா சொல்லிடுவாங்களா?
யாருனாலும் கேட்டால் சொல்லுவாங்க.
சரி ரைட். இதுல ஜோடி என்ன விலை சொல்றீங்க?
ஜோடி 50 ரூபா சொன்னோம்.
ஜோடி 50,000 சொல்ற விலை.
ஆமாம்
எது வரைக்கும் கேட்டிருக்காங்க?
ஆமாம். 45 ரூபாய் கேட்டிருக்காங்க.
45 வரைக்கும் கேட்டாங்களா? சரி, இன்னும் எவ்வளவு வந்தா கொடுப்பீங்க?
45, 47, 48 வந்தால் கொடுத்துருவோம்.
47 வந்தா கையில கொடுத்துடலாம்.
45. ஆமாம்
சரி, எல்லாமே பல்லு எப்படி இருக்கு எல்லாத்துக்கும்?
ஆமாம்.
பல்லு
பல்லு எல்லாமே 2 பல்லு, ஒரு பல்லு, 2 பல்லு, ஒரு பல்லு.
2 4 அப்படி கிடக்கு. நல்லா இருக்கு, நல்ல அருமையான வளர்ப்பா இருக்கு. தேவைப்படுறவங்க கைத்தார் பக்கத்துல அண்ணன் அட்ரஸ் சொல்றாங்க, கேட்டு வாங்கிக்கோங்க. அந்த சரௌண்டிங்ல இருக்கிறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. அண்ணா எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
செக்காரக்குடி.
செக்காரக்குடி, தூத்துக்குடி மாவட்டம் தானா?
ஆமாம், தூத்துக்குடி மாவட்டம் செக்காரக்குடி. திருச்செந்தூர்லேருந்து ஒரு 7 கிலோமீட்டர் தான்.
Right right right. நீங்க எவ்வளவு குட்டி கொண்டு வந்தீங்க?
இது ஒரு 4 குட்டி, 6 ஒன்று தான், 4 குட்டி.
4 வித்துட்டு 2 கிடக்கு.
ஆமாம், இது அட்வான்ஸ் நிற்கி அட்வான்ஸ் ஆகிட்டு ஒரு ரூபா கொண்டு வருவாங்க.
ஓ, அது அட்வான்ஸ் ஆயிட்டா? நல்ல பருகுட்டியா இருக்கா?
இது இப்போ கொடுக்க வேண்டியது இருக்குது.
இது கொடுக்கக்கூடியது. இது என்ன விலையில கிடக்கு?
ஆமாம், இது ஒரு 22 ரூபா சொல்கிறோம்.
சொல்றது 25
25 ரூபா ஒரு 22 20 நாளும் கொடுத்துருவோம்.
கொடுத்துடலாம்.
ஆமாம்
சரி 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 சரி. 22 நாள் கொடுத்துடலாம். நல்ல பார்வையா இருக்கு, நல்லா இருக்கு.
ஆமாம்,
இன்னைக்கு வியாபாரம் எப்படி இருக்கு உங்களுக்கு?
யாரும் வந்து பரவாயில்ல, இதாச்சு.
பரவாயில்ல, வந்ததுக்கு பரவாயில்ல. வீட்டுல வச்சு விற்கிறதுக்கும் சந்தைக்கு கொண்டு வந்துட்டீங்களே.
இல்லைன்னா இங்கே சந்தையில் 4 பேர் வருவாங்க, 1 ரூபா வந்துடும்.
ம்
யார்கிட்ட கொடுத்தோம்னாக்கா இன்னைக்கு நாளைக்கு வாங்க சுற்றி வாங்கி வந்தோம்.
சரி, இது நமக்கு கொஞ்சம் லாபம்.
ஆமாம்,
4 பேர் விலை வச்சா ஓரளவு நல்ல விலைக்கு வந்தா கையில கொடுத்தாங்க.
ஓரளவு கிடைக்கும்.
தம்பி, உன் பேரு, எந்த ஊரு?
என் பேரு கான் முகமது.
சரி, என்ன இன்னைக்கு வாங்க வந்தியா விற்க வந்தியா?
பத்தமடை.
கரெக்டா சொல்ல. 2000.
2000.
2000. ஓகே. அண்ணா, என்ன விலைக்கு முடிஞ்சது? 14,000. எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
நான் 19ல இருந்து வரேன்.
14,000க்கு ஒரு கரும்புட்டு.
ஆமாம்,
நல்லா இருக்கு. என்ன விலை சொன்னாங்க?
17 சொன்னாங்க.
இந்த டைம்ல இப்போ கூட்டமா இருக்க, எப்படி குட்டி வாங்குனீங்க?
கூட்டம் இருக்கு, அவ்வளோ சூடு இல்லை சந்தை,
சூடு இல்லைன்னா குட்டி நிறைய இறங்கிட்டா?
நிறைய இருக்கு, வியாபாரமே இல்லை.
அப்ப வாங்குறவங்களுக்கு நல்லது தானே?
வாங்குறவங்க சரியா விற்கிறேன். இப்போ நான் விற்கிறேன், அண்ணன் தான் வாங்கியிருக்காப்ல.
சரி சரி சரி. அண்ணா, இது என்ன விலைக்கு முடிஞ்சது சொல்லுங்க? வளர்ப்புக்கா வியாபாரத்துக்கா? ரெண்டு குட்டியும் சேர்த்து 7,000.
ஆமாண்ணே.
நல்ல கருஞ்சவலையில இருக்க ரெண்டும் நல்லா இருக்கு. நல்ல பருங்கால் குட்டியா வரும்னு நினைக்கிறேன்.
ஆமாண்ணே.
ரெண்டும் கிடா தானா?
ரெண்டு கிடா.
இதுக்கு பால் போடணுமா இறகடிக்குமா?
எதை கடிக்கும்?
ஏன் இந்த தரத்துல குட்டி வாங்குனீங்க? கொஞ்சம் பெருசா வாங்காம அவாட்டு ஈஸியா வளர்த்துக்கலாம்.
பழகிவிடும் நம்ம கூட.
பழகுமா நல்லா?
ஆமாண்ணா.
இது எவ்வளவு? மொத்தம் எத்தனை கடை பிடிக்கணும்னு வந்தீங்க? எத்தனை பிடிச்சிருக்கீங்க?
இது நம்ம வியாபாரம் சேல்ஸ் பண்றோம்.
சேல்ஸுக்கு?
ஆமா, கடை சேல்ஸ் பண்றோம்.
வாங்கி கொண்டு யாராட்டும் கூட ஒரு 500 1000 கேட்டா கையில கொடுத்துருவீங்க.
ஆ ஆமா ஆமா, கொடுத்துருவோம்.
இன்னைக்கு மொத்தம் எவ்வளவு வாங்கிருக்கீங்க?
இன்னைக்கு வந்து ஒரு 5 கடை கொண்டு வந்தோம்.
சரி.
5 கடை, 2 கடை வித்துருக்கு, 3 கடை உள்ள நிக்கி.
மீதி உள்ள கிடக்கு.
ஆமா
இது நல்ல பருவம் குட்டியா இருக்குண்ணே.
ஆமா.
இது என்ன விலையில கிடக்கு?
இது 26 ரூபா.
சரி,
26. ஆமா ஆமா.
26 சொல்ற விலை. அது
அது 25.
25 26 சொல்றாங்க. இன்னும் அனுசரிச்சு வந்தா கையில கொடுக்கலாம்.
ஆ சரி.
என்ன விலைக்கு முடிஞ்சது? வியாபாரியா?